Kabaddi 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 kabaddi.
ம் ஸ்ரீவைகுண்டம் ஒரு புள்ளி பெற்றுள்ளது. தனது பதிவை ம் ஆமாம், ஸ்ரீவைகுண்டம் தானே பாயிண்ட் இந்த அடிச்சு பண்ணலாம். சூப்பர் சூப்பர், மூன்று புள்ளிகள் ஸ்ரீவைகுண்டம். கருத்தபிள்ளையூர் மூன்று புள்ளிகள், மூன்று புள்ளிகள்.
இவரு ஆன்சர் அடிச்சிருப்பா, எடுத்துடணும் தனித்தனியா.
ஏய் நிப்பாட்டு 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 தம்பி, அடிக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம்.
அண்ணே players அடிச்சா கையில வைங்கண்ணே,
CPF கருத்தபிள்ளையூர் அடிச்சு நிப்பாட்டுங்க,
கையில வைங்கண்ணே, பிளேயர்ஸ் அடிக்காதீங்க.
தள்ள வேண்டாம்.
இது தண்ணியெல்லாம் இருக்காங்க செக் பண்ணுங்க.
Time out
Time out.
வீரர்களுக்கு தேவையான தண்ணி, அவங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் செஞ்சு கொடுங்க.
ஸ்ரீவைகுண்டம் ஒன்று, CPF கருத்தபிள்ளையூர் ஒன்பது பாயிண்ட்கள்.
கருத்தபுரியர் கருத்தபிள்ளையூர் ஒன்பது.
தம்பி, ஒன்பதுமா போங்கம்மா, ஒம்பது ஒன்று. இரண்டாம் ஆட்டம். ஆ போனஸ் பண்ணி யாருக்கு?
ஸ்ரீவைகுண்டம் தங்களது புள்ளிகளை பெற்றுக்கொண்டே இருக்கிறார்கள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.